ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது santhiya healthy cooking channel. இது பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையில் எடுத்த வீடியோ தான். இன்றைக்கி காலையில் வந்து சமையல் பண்ணுற வீடியோ மட்டும்தான் இதில் சேர்த்துருக்கேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் சமையலெல்லாம் முடிச்சுட்டு ஒரு இடத்துக்கு கிளம்ப வேண்டியது இருந்தது. அவசரமாக ஒரு துணியுமே வந்து தைக்க வேண்டியது இருந்தது. பார்த்திங்கன்னா காலையில் எந்திரிச்சதும் கொஞ்சம் நேரம் சும்மாவே உட்காந்துருந்தேன். ஏன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக பிள்ளைங்கள் கூடலாம் உட்காந்து பேசிட்டு, அது இல்லாமல் புதுசாக நம்ம வீட்டுக்கு ஒரு ஆள் வந்திருக்காங்க. வீடியோவில் கடைசியில் காமிக்கிறேன். இதுக்கு முந்தின வீடியோ வந்து பார்த்துருந்தீங்க அப்படின்னா தெரிஞ்சிருக்கும். இப்போது வந்து எங்கள் வீட்டில் இனி அடிக்கடி இந்த காஃபி ஆற்றுற வேலை மட்டும்தான் இருக்கும். அதனால் முதல்ல காஃபியை போட்டு எந்திரிச்சிருக்க ஆளுக்கெல்லாம் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி ஆற்ற ஆரம்பிச்சிட்டேன். ரெண்டு மூணு நாளாகவே பார்த்திங்கன்னா டெய்லரிங் வேலை சுத்தமாக இல்லை. வீட்டில் கொஞ்சம் வேலைகள் எல்லாமே இருந்துகிட்டு இருந்தது. இனியும் ரெண்டு மூணு நாள் கழித்து தான் கொஞ்சம் துணி தைக்கிற மாதிரி ஐடியா பண்ணியிருந்தேன். பார்த்திங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் அவசரமாக ஒரு வேலை என்னென்னா, இங்கே தங்கச்சி பொண்ணு வந்து பெரிய பொண்ணு ஆகிட்டான். நாங்கள் வந்து இன்றைக்கி ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தோம். நைட்டு ஒரு பத்து மணிக்கு மேலே அவள் வந்து மொத முதல்ல வந்த நியூஸ் அதான். ஃபோன் பண்ணி அக்கா பிள்ளை பெரிய பிள்ளையாயிட்டா அப்படின்ட்டு சொன்னால் ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நம்ம வந்து புதுசாக ஒரு ஆளை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரோம் இல்லையா, போய் அந்த டைமில் இந்த மாதிரி நியூஸ் கேட்கும்போது கொஞ்சம் ஜாலியாக இருந்தது. வந்த உடனே ஒரு விசேஷ வீடு இருக்குது, ஃபேமிலி எல்லோரும் சேர்ந்து இருந்துக்கிடலாம் அப்படின்ட்டு. அதனால சரி காலையில் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா தங்கச்சிக்கு நாகர்கோயில். அவள் என்ன பண்ணியிருந்தா, அன்றைக்கி லீவுக்கு நம்ம வீட்டுக்கு வந்து பிள்ளைங்கள கூட்டிகிட்டு வந்திருந்தா. அப்போ நான் வந்து எங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் நேரம் இருந்திருந்தா. அதுக்கப்புறம் தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டா. போனதுக்கப்புறம் தான் அவள் பெரிய பிள்ளையாகிருக்கா அப்படிங்கிறதே தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் வந்து அவள் ஊருக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டா. இப்போது நம்ம லீவுக்கு ஜாலியாக இருக்கலான்ட்டு வந்த பிள்ளை வந்து திடீர்னு எதிர்பாராத விஷயமா ஒரு நல்லது நடந்தது. அதுக்கப்புறம் எங்களுக்குமே கொஞ்சம் ஜாலி தான். ஏன்னா எங்கள் ஃபேமிலியில் இப்போதைக்கு இருக்கிறதுல கடைசி பிள்ளைவா தான். எல்லா அக்கா தங்கச்சி பிள்ளைங்களுமே பெரிய பிள்ளைங்களாக ஆகிட்டாங்க. இவ மட்டும்தான் பெரிய பிள்ளையாகாமல் இருந்தா. இப்போ வந்து அவளுக்கும் விசேஷம் வந்துட்டு அதனால எல்லாம் சொல்லி சொல்லி சிரித்து ஜாலியாக பேசிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து அங்கே கிளம்பணும். அதுக்கு முன்னாடி காலையிலே டிஃபன் வந்து பண்ணிடலாம். காஃபி வந்து போட்டு எல்லாருக்குமே கொடுத்துட்டு வந்துட்டேன். நானும் ஒரு கப்பு காஃபி குடிச்சிட்டேன். இப்போ வந்து பட்டாணி நைட்டே ஊற வச்சுருந்தேன். காலையிலே சப்பாத்தி போடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி அந்த பட்டாணி ஊற வச்சேன். ஆனால் உருளைக்கிழங்கு வாங்க வைக்க சுத்தமாக மறந்துட்டேன். அதனால் என்ன பண்ணலாம் இன்றைக்கி, சரி நம்ம தான் இருக்கிறத வச்சு எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு யோசிப்போமே, சரி பட்டாணி மட்டும் கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம் அப்படின்ட்டு வச்சுட்டேன். அது ஒரு நாலஞ்சு விசில் வேக வச்சு எடுத்து வச்சுட்டு நான் வந்து ஒரு ரெண்டு பல்லாரியும் ஒரு தக்காளி எல்லாமே கொஞ்சம் கட் பண்ணி வச்சுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா நல்லா வந்து ஒரு பட்டை மசாலா எல்லாமே போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கிட்டு அந்த வேக வச்சுருந்த பட்டாணியை வந்து நல்லா மசிச்சு வச்சுட்டேன். மசிச்சு வச்சுட்டு அதை வந்து இதில் மசாலாக்கள் எல்லாமே சேர்த்ததுக்கப்புறமா அதையும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டேன். அது ரொம்பவே நல்லா இருந்தது. கடைசியில் கொஞ்சமாக தேங்காய் மட்டும் அரைச்சி ஊற்றி ஒரு ரெண்டு கொதி வந்ததும் இறக்கிட்டு கொஞ்சம் மல்லி இலை தூவி விட்டாச்சு. சூப்பராக இருந்தது இன்றைக்கி பட்டாணி குழம்பு வந்து. நான் இது வரைக்கும் வச்சதில்லை. ஏன்னா உருளைக்கிழங்கு சேர்த்து வைப்போம், இதை மட்டும் தனியாக வச்சா எப்படி இருக்கும் அப்படின்ட்டு யோசிச்சதே இல்லை. ரொம்பவே நல்லா இருந்தது. பூரிக்கும் இது வந்து வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படி தான் நினைக்கிறேன். அதனால் அதையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். வீடியோ வந்து கொஞ்சம் சமையல் பண்ணுறது எல்லாமே அப்படியே எடுக்கிற மாதிரி எடுத்து பார்த்தேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து கேமரா வந்து வேறு மாதிரி பொசிஷனில் வைக்கலாம் அப்படின்ட்டு எடுத்திருக்கேன். ரொம்ப நாளாக வந்து cooking video எதுவுமே எடுக்க முடியலை. ஏன்னா வந்து வீட்டில் இன்னொரு ஃபோன் வந்து இருந்தது, அது வந்து உடஞ்சிட்டு அதில் போட்டிருக்க சிம் எல்லாமே அப்படியே தான் இருக்குது. நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணுனே வரல வரல அப்படின்ட்டு சொல்லிகிட்டே இருக்கீங்க. அது வந்து எனக்கு வந்தாலும் எடுக்க முடியாமல் இருக்குது. வாட்ஸ்அப் வந்து நான் என்னோடய ஃபோனில் ஓப்பன் பண்ணியிருக்கேன், இருந்தாலும் அது என்னன்னே தெரியலை. அது ஃபோன் வருது, எனக்கு எடுக்கவே முடியலை, ரிட்டன் ஃபோன் பண்ணவும் முடியலை. அது எதாவது செட்டிங் ஏதோ மாறி கிடக்குதுன்னு நினைக்கிறேன். அதுவும் சரி பண்ணலாம் அப்படின்ட்டு யோசிச்சுட்ருக்கேன். இப்போ இந்த ஒரு ஃபோனையே வச்சு எத்தனை வீடியோஸ் எடுக்கிறது பாருங்கள், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா டெய்லரிங் வீடியோவும் எடுக்கணும், அப்புறம் cooking வீடியோவும் எடுக்கணும். இப்போ அதுக்கு ஒரு ஃபோன் இதுக்கு ஒரு ஃபோன் இருந்ததுன்னா கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இது ஒரே டைமில் எல்லாத்துக்கும் வீடியோ எடுத்துகிட்டு அதை எடிட் பண்ணி அப்லோட் பண்ண ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, வேலையும் கெட்டு போகுது. அதனாலேயே வந்து வீடியோஸ் எடுக்கவே சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் ஆகிட்டேன். அது இல்லாமல் கொஞ்ச நாளாக வந்து கொஞ்சம் மாத்திரைலாம் எடுத்துகிட்டு இருந்தேன் பாருங்க. கொஞ்சம் சமையலெல்லாம் பண்ணும்போது கொஞ்சம் ரிலாக்ஸாக பண்ணிடலாம், டென்ஷனாக பண்ண வேண்டாம், அப்போ கொஞ்சம் வீடியோ எடுக்கிறத தள்ளி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இந்த எல்லாம் தான் காரணம். இது எதுக்காக வீடியோ வந்து அதிகமாக அப்லோட் பண்ண முடியலன்ட்டு ஒரு சில பேர் கேட்குறீங்க. அதனால் இப்போ கொஞ்சம் தேங்காய் திருவி வச்சுருந்தேன், அதையும் வந்து சின்ன ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டேன். குழம்பு மசாலா எல்லாமே சேர்த்து நல்லா கொதித்து வந்துட்டு உப்பு எல்லாமே கரெக்டாக பார்த்துடலாம். பார்த்துட்டு இந்த தேங்காயும் அதில் சேர்த்துட்டு கொதித்து விட்டு நம்ம வந்து மல்லியில் தூவினா போதும், குழம்பு வந்து ரெடி. நான் வந்து பிள்ளைங்கக்கிட்ட இன்றைக்கி புதுசாக ட்ரை பண்ணியிருக்கேன், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சாப்பிடும்போது கேட்டால் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ரொம்ப நல்லாயிருக்கு, ஆனால் நீங்கள் அடுத்த நாள் வைக்கும்போது கண்டிப்பாக இதோட டேஸ்ட்டு மாறிடும், வேறு மாதிரி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எப்போவுமே அப்படி தான், புதுசாக ஏதாவது வந்து நான் அப்படி யோசித்து செய்கிறேன் அப்படின்னா அடுத்த டைமில் வந்து அதே மாதிரி செஞ்சாலுமே அதோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் மாறுது. அப்போ நம்ம எதையுமே எதிர்பார்க்காம நமக்கு எது வருதோ அதுக்கேற்ற மாதிரி செஞ்சோம் அப்படின்னா அது நல்லா தான் இருக்குது. இது நிறைய நாள் வந்து நான் கவனிச்சிருக்கேன். இப்போ வந்து அந்த குருமா ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே கொஞ்சம் சிம்மில் போட்டுடலாம். இன்னொரு பர்னருக்கு மாற்றிட்டேன். ஏன்னா இந்த இடத்துல வந்து தோசை சட்டி வச்சு சப்பாத்திக்கு மாவு வந்து தேய்க்க போகிறேன். இதுதான் எனக்கு கொஞ்சம் வசதியாக இருக்குது. ஏன்னா இந்த முதல்ல இருக்க பர்னரில் வச்சோம் அப்படின்னா தான் சப்பாத்தி தோசை இதெல்லாமே செய்கிறதுக்கு நல்லா இருக்குது. அதனால இந்த பக்கம் நான் வச்சிட போகிறேன். அதுக்கு முன்னாடி கிச்சன் மேடையில் கொஞ்சம் தூசியெல்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து நல்லா க்ளீன் பண்ணிடலாம். என்ன தான் சமையல் பண்ண பண்ண க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தாலும் அங்கங்கே குப்பை ஆகிட்டே தான் இருக்குது. அது ஒரு பெரிய வேலையாக தான் இருக்குது. அது இல்லாமல் சாப்பாடு எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சிங்கே வந்து நிறைஞ்சிருது, அவ்வளோ பாத்திரம் சேருது.
ஒரே பாத்திரம் கழுவுற வேலையாக தான் இருக்குது காலையிலேருந்து தூங்க போகிற நேரம் வரை. பிள்ளைங்கிட்ட வந்து கொஞ்சம் சொன்னால் அப்பப்போ செஞ்சு கொடுத்துருவாங்க. அவங்களே போட்டு கஷ்டப்படுத்தாண்டா அப்படின்ட்டு நானும் வந்து பிள்ளைங்க எல்லாருமே லீவில் இருக்காங்க இல்லையா, கொஞ்சம் நம்மளே செஞ்சிடலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சிட்டே இருக்கேன். இப்போ ஒரு பக்கத்தில் குழம்பு ரெடி ஆகிட்டா அப்படின்ட்டு பார்த்தேன். குழம்பு ரெடி ஆகிட்டு ஆஃப் பண்ணி மூடி போட்டு வச்சுட்டேன். இப்போ இந்த சப்பாத்திக்கு வந்து மாவு பிசைஞ்சு வச்சுருந்தது எடுத்து ஒரு டைம் வந்து லைட்டாக பிசைஞ்சு விட்டுட்டேன். விட்டுட்டு இனி இதை தேய்ச்சி போட வேண்டியது தான், அவ்வளோதான். இனி வந்து நம்ம அப்படியே வந்து நட்டமாக நின்றுட்டு தேய்ச்சி தேய்ச்சி போட்டு எடுத்துகிட்டே இருக்கலாம். நான் வந்து இந்த சப்பாத்திக்கு மாவு தேய்க்கும் போது உட்கார்ந்து இருந்து பொறுமையாக தேய்க்கிற வழக்கம்லாம் எனக்கு கிடையவே கிடையாது. அப்படியே அடுப்பில் வந்து சட்டி சூடாகிட்டே இருக்கணும். நான் வந்து தேய்ச்சி தேய்ச்சி போட்டுட்டு எடுத்துகிட்டே இருப்பேன். அந்த ஒரு பக்கத்தில் குழம்பு மட்டும் முதல்ல ரெடி பண்ணி வச்சுருவேன். முடிஞ்சு வேலை ரொம்ப ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். எந்த டிஃபன் அப்படின்னாலுமே எனக்கு வந்து இந்த சப்பாத்தி போடுறது ஈஸியாக தான் தெரியும். ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக வந்து கொஞ்சம் கைவலி வந்ததுக்கப்புறம் தான் இந்த சப்பாத்தி வந்து உருட்டுறது பிசைகிறதே கொஞ்சம் குறைச்சேன். இருந்தாலும் வந்து கை வலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டேன் அப்படின்னா சின்ன மகா வந்து அழகாக மாவு வந்து பிசைஞ்சு சப்பாத்தி போட்டு தந்துடுவாள். நம்ம வந்து நம்ம பிள்ளைங்கள கூடவே வச்சு கொஞ்சம் கொஞ்சம் பழக்கிறது நல்லா தான் இருக்குது. நமக்கு கொஞ்சம் முடியலைனாலும் அழகாக ஹெல்ப் பண்ணுறாங்க. எல்லார் வீட்லேயும் இப்படி இருக்குதா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் எங்கள் வீட்டில் நான் வந்து முடியலைன்னு சொன்னேன்னா கண்டிப்பாக பிள்ளைங்க வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. பையன் பொண்ணு அப்படியெல்லாம் இல்லை, அவங்களால முடிஞ்சது ஏதாவது செய்வாங்க. இப்போ வந்து சப்பாத்தியும் தேய்ச்சி எடுத்து வச்சுட்டேன். இனி வந்து சாப்பிடறதுக்கு உட்கார வேண்டியது தான். இப்போ நம்ம வந்து எல்லா சப்பாத்தியுமே இன்றைக்கி சுட்டுட்டு அதுக்கப்புறம் தான் போய் உட்காந்து சாப்பிட போகிறோம். ஏன்னா பக்கத்துலேயே உட்காந்து பரிமாறலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. இல்லைன்னா அப்பப்போ ஓடி ஓடி கொண்டு ரெண்டு ரெண்டாக கொடுத்துட்டு வந்துடுவேன். இன்றைக்கி எல்லாமே மொத்தமாக ரெடி பண்ணிவிட்டு எடுத்து உட்காந்து சாப்பிட போகிறோம். எங்கள் வீட்டில் எப்போவுமே தரையில் உட்காந்து சாப்பிட்ற வழக்கம் தான் நடக்கும். அதனால் எல்லோரும் அப்படியே தரையில் உட்காந்தாச்சு. பிள்ளைங்க எல்லாருமே சேர்ந்து பேசி பேசி சாப்பிட்றது ரொம்பவே நல்லா இருந்து. எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா இப்படி எப்போவுமே பிள்ளைங்க நாங்கள் எல்லோரும் ஒன்றா தான் சேர்ந்து சாப்பிடுவோம். நான் வந்து அவசர அவசரமாக வேலை செய்கிறதுனால தான் கொஞ்சம் தனித்தனியாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்போ வீட்டில் ஹஸ்பண்ட் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக எல்லாருமே சேர்ந்து தான் இருந்து சாப்பிடணும், அப்படி ஒரு வழக்கம் தான். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.